வீடியோவிலே கஷ்டப்படாத இல்லை, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொன்றையும் மேலுக்கு வர முடியும். ஒரு சீன் எடுக்கிறனா கூட கல் முள்ளுன்னெல்லாம் பார்க்க மாட்டோம். அந்த கல் முள் ஒரு சீசா காயாக இருந்தால் கூட பார்க்க மாட்டேன். இந்த மரத்தில் ஏறுங்க அப்படின்னா ஏறிடுவேன். ஆ சித்தாள் வேலைக்கு வந்து நான் போயிட்டு இருந்தேன். ஒரு மூட்டை கலவையினாலும் கலக்கணும், இல்லைன்னா காசு. ரெண்டு பெண்மணியிலும் வச்சுட்டு கஷ்டப்பட்டேன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
அந்த போசினா பாத்திரம் கழுவுறது, கழுவுறது தான் போகிறாங்க, சாப்பாடு செய்ய தான் போகிறாங்க, இந்த மண்டபத்துக்கு இந்த மாதிரி போகிறாங்க, அந்த மாதிரி தான் போகிறாங்கன்னு நினச்சி.
எங்கள் வீட்டுக்காரருக்கும் சந்தை வியாபாரத்தில் கூவி கூவி வியாபாரம் விற்றா தான் எங்களுக்கு காசு, இல்லைன்னா காசு.
மாசமாக இருக்கிற நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்க இருக்குங்க, கொஞ்சம் கடனெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் வீடியோக்கு இப்படி வந்துட்டு.
அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல எல்லாம் என்னென்னமோ வரும். இந்த அக்காலாம் எதுக்கு சேர்த்துனீங்க, நைன்த்து சேர்த்தி இருக்கிறீங்க, இந்த அக்காலாம் எதுக்கு வருது? எங்களுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. எங்களுக்கு சேரீலேருந்து ஃபுட்டிலிருந்து எல்லாத்துக்குமே வந்து தம்பி தான் வந்து வழி நடத்தி எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எல்லாத்துக்குமே.
கட்டப்பை கட்டப்பை தைச்சிட்டு தைச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் வீட்டில் சொன்னது சரி நாங்கள் அக்காவோட போ அப்படின்னு சொன்னாங்க. சமையலுக்கு
படிக்கும்போதே அவரை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன். உன்னோட விருப்பம் தான் எல்லாமே, நீ என்ன பண்ணாலும் சரி.
இப்போ ஒரு நாளுக்கு இப்போ நீங்க சமைக்கிறீங்கல்ல, தோராயமா எவ்வளவு செலவாகும்?
ஆமாங்க, ஆ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோவெல்லாம் போட்டால் ஐம்பதாயிரம் ரூபா கூட வந்துடும்.
இப்போ பெண்களுக்கே உண்டான மாதவிடாய் காலங்கள், பீரியட் டைமு, அந்த நேரத்துலலாம் கூட நீங்கள் ஷூட்டெல்லாம் பண்ணதுண்டா? இல்லை
ஒரு ஐடி ஜாப் இந்த மாதிரி ஏதோ ஒன்று போகலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் வந்து நம்மக்கிட்டேயே சேனல் இருக்குது, நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு என்னோடய கைட்லைன்ஸ் வந்து அக்கா.
எனக்கு வந்து பொண்ணு ஒன்று பையன் ஒன்று, இப்போ அஞ்சு பொண்ணு சேர்ந்துருக்காங்க. எனக்கு ஆறு பொண்ணுங்க.
வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலில் அந்த சமையல் செய்யக்கூடிய ஐந்து பெண்கள் தான் இன்றைக்கி நம்ம விருந்தினர்களாக கலந்துருக்காங்க. ஐயம்மாள், சாந்தி, கௌசல்யா, சத்யா, கார்த்திகா ஆகிய இந்த ஐந்து பேர்கிட்டையும் நம்ம பேச வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வில்லேஜ் சூப்பர் cooking channel இது எப்படி உருவாச்சு? இது உருவான கதை என்ன? இன்னைக்கு லட்சங்களை தாண்டி மக்களை ஈர்த்துருக்கீங்க. ஆனால் உங்களுடைய முதல் புள்ளி, துவக்க புள்ளின்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
அண்ணா தான் ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் சூப்பர் குக்கிங்னு அவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நாலு பேர் இருந்தாங்க. அப்போ நாலு பேர் பண்ணிகிட்ருக்கிறப்போ ஐம்பது வீடியோ போட்டாங்க. ஐம்பது வீடியோ போட்டு இவங்க ஆளுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. அண்ணா வந்து சரி இது எப்படி நாம் வழி நடத்துறது, நாம் பெண்கள் வச்சு போடலாமே, நம்ம தங்கச்சியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து வீட்டில் கேட்டாங்க. பாப்பா அந்த மாதிரி வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கோம், வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணா பண்ணலாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபஸ்ட் அன்னைக்கு திங்கக்கிழமை நாள் வந்த, ஆடி மாதம் திங்கக்கிழமை நாள் இந்த ஃபோர் வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தேன். வந்து இது வரைக்கும் நான் வழி நடத்திட்டு இருக்கேன். எங்கள் யார் அண்ணா பேர் முருகேஷ்.
அண்ணா பேரு?
அண்ணாவுக்கு அடுத்தபடியாக வந்து மகிதா எங்களுக்கு கேமராமேனு. எல்லாத்துலேயுமே ஏ டு ஜெட்டு பார்க்குறது வந்து எங்கள் கேமராமேன் தான். எங்களுக்கு சேரீலேருந்து ஃபுட்டிலிருந்து ஒவ்வொரு வீடியோ எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்களுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து தம்பி தான் வந்து வழி நடத்தி எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறத முதலானதுக்கு எங்கள் தம்பி அண்ணா பையன்தான். இது வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்குது. இதுக்கு மேலே ஒரு நம்பிக்கை நல்லபடியாக போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வீடியோ நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தன்மையாக வந்து நாங்கள் வீடியோ பண்ணுறோம். மக்களோட ஆதரவில் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். இனி நாங்கள் மக்களோட ஆதரவில் வருவோங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. தம்பி வந்து நல்ல நல்ல வீடியோ போடலாம் அப்படிங்கிறது பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கோம்.
சாந்தி அக்கா, எப்படி இந்த வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்குள்ளாடி நீங்கள் எப்படி இணைஞ்சீங்க? இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு?
சந்தோஷமாக இருக்குது வில்லேஜ் சூப்பர் குக்கிங் வந்ததுக்குங்க. எங்கள் வீட்லைங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் தைச்சிட்டு. அப்புறம் அக்கா வந்துட்டு இப்படி வீடியோக்கு வரீங்களான்னு கேட்டாங்க. சரிங்கக்கா வரேங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் வீட்டில் கேட்டேங்க. சரி போ, அக்கா போகிறாங்கல்ல போ அப்படின்னு சொன்னாங்க. சரி, எந்த ஒரு இது இல்லைங்க, நான் சந்தோஷமாக தான் வீடியோ போயிட்டுருக்குது. எங்கள் வீட்லேயும் சரி போயிட்டு வாங்க சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ தையல்ல இருந்து சமையல், பை கட்டப்பை கட்டப்பை தச்சிட்டு இருந்தீங்க.
கட்டப்பை கட்டப்பை தைச்சிட்டு ஆ தைச்சிட்டு இருந்தேங்க.
ம்.
அப்புறம் வீட்டில் சொன்னது சரி அக்காவோட போ அப்படின்னு சொன்னாங்க. சமையலுக்கு போ, நல்லா நீ வ இதாக இது பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டேங்க நாங்கள்.
கௌசல்யா அக்கா, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி வில்லேஜ் சூப்பர் குக்கிங்குள்ளே வந்தீங்க, என்ன மாதிரி?
ம். நான் வில்லேஜ் சூப்பர் குக்கிங்குள்ளே வரதுக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேயே சின்ன சின்ன ஒரு கடை, துணி கடை இருந்தது. அங்கே தான் நான் ஒர்க் போயிட்டுருந்தேன். சும்மா வீட்டிலேயே இருக்கேன்னா, அதனால் அங்கே பாப்பாவை வச்சுட்டு அங்கேயே இருந்தேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் பாப்பாவை மெ வச்சுட்டு டெய்லியும் வந்து மெயின்டைன் பண்ண முடில, அந்த கடைக்கு போக முடில. அதனால தான் நான் வில்லேஜ் சூப்பர் குக்கிங் வந்தேன். இது வந்து எப்படி சொல்கிறதுனா, வீக்லி டெய்லி வர மாதிரி இல்லைல்ல, அதனால வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ அதனால நான் வில்லேஜ் சூப்பர் குக்கிங்க்கு ஐயம்மக்கா மூலியமாக தான் நான் வந்தது.
சத்யா அக்கா, நீங்கள்
நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வீடியோ பார்த்தேன், பார்த்தது பிடிச்சி போச்சு. அவர்கிட்ட கேட்டேன், வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். அவர் இருந்துட்டு சரி உனக்கு பிடிச்சிருந்தா போய் ஜாயின் பண்ணிக்க அப்படின்னாரு. அப்போ ஐமாக்காட்ட கேட்டேன். அந்த அக்கா சரி வா கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்றேன், ஆமாம் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னாங்க.
நீங்களே விருப்பப்பட்டு வந்தீங்க. ம்.
அப்புறம் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாலியாக தான் இருக்குது. அவரும் வீட்டில் பர்மிஷன் கொடுத்தங்காட்டி ஜாலியாக தான் இருக்குது. ஜாலியாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
கார்த்திகா அக்கா,
நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. எங்கள் சொந்த பந்தமெல்லாம் அது ஒரு இதாக பார்ப்பாங்க. எப்படின்னா கொஞ்சம் அப்போல்லாம் மதிப்பெல்லாம் இல்லை. இப்போ சேனலுக்கு போனங்காட்டி இப்போ எங்களையெல்லாம் ஒரு இதாக பார்க்குறாங்க, மதிப்பாக ஒரு மரியாதையாக நடத்துகிறாங்க.
முன்னாடி இருந்த அந்த ஒரு கீழான பார்வை இப்ப மாறிடுச்சு.
ம். ஆ இப்போ மாறிடுச்சுங்க. சின் சின்ன பையன்லேருந்து என் பையனை கூட்டிகிட்டு இங்கே வீடியோக்கு வந்துட்டுருக்கிறேன். இன்னமும் இப்போ மாசமாக இருந்தும் வந்துட்டுருக்கிறேன். எனக்கு இந்த ம நல்லா மதிப்பு மரியாதை சேனலுக்குள்ளே இருந்தங்காட்டி கிடைக்குதுங்க. வெளி வேலைக்கு போனால் அந்த அளவுக்கு தெரியாதுங்க. சேனலுக்குள்ளே இருந்தங்காட்டி தான் நம்ம இத்தனை வருஷம் இருக்கிறோம். அந்த சேனல் என்றைக்கும் அழியாது. அந்த நம்ம நடித்தது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம குழந்தைங்க நாம் இல்லாத காலத்தில் கூட நம்ம குழந்தைங்க நம்மளை பார்க்கும், நமக்கு பெருமையாக இருக்கும். கடன் நிறைய கடன் இருந்துச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு கொஞ்சம் சால்வாக இருக்குது.
ஐயம்மாள் அக்கா சொல்லுங்க, இப்ப உங்க வாழ்க்கையில வில்லேஜ் சூப்பர் cooking channel செஞ்ச மாற்றம்னா எதை சொல்லுவீங்க? இப்படி இருந்தேன், இன்னைக்கு இந்த மாதிரி நான் மாறி இருக்கேன்னா எதை சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக எனக்கு ரெண்டு பொண்ணு தான் இருக்காங்க. முன்ன பார்த்தீங்கன்னா எனக்கு கார வேலைக்கு போயிட்டு சந்தை வியாபாரத்துக்கு கார வேலைக்கு கூட கார வேலைக்கு போயிட்டு ஈவினிங் டைமில் வந்து எங்கள் வீட்டுக்காரரோட சந்தைக்கு போவேன். அங்கே போய் பத்து இருபதுக்கு காய் விற்போம். ரொம்பலாம் கஷ்டப்பட்டோம்.
ஆ, கட்டிட தொழில், சித்தாள் வேலை,
கட்டிட தொழிலாளியாக ஆ சித்தாள் வேலைக்கு வந்து நான் போயிட்டுருந்தேன். இப்போ வந்து எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுன்னா தமிழ்நாடு முழுவதும் இப்போ யாரும் ஐயமக்கானா என்னை யாருமே தெரியாது. Village super cook cooking YouTuber ஐயமக்கான்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். இப்போ யாருமே ஐயம்மான்னு என்னை கூப்பிட்றதே இல்லை, யூடியூபர் ஐயமக்கான்னு தான் கூப்பிட்றாங்க. கஷ்டப்பட்டோம் வீடியோவிலே, கஷ்டப்படாத இல்லை, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொன்றையும் மேலுக்கு வர முடியும். எதுவுமே கஷ்டப்படாத எல்லாம் முன்னுக்கு வர முடியாது. இதுலேயும் கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டாலும் அந்த அளவுக்கு எங்களுக்கு ரிலாக்ஸ் ரிலாக்ஸாக இருக்குது. அஞ்சு பேரும் ஜாலியாக ஒரு பெண்மணியாக இருந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே ஒரு மான்குட்டி மாதிரி விளையாடிட்டு ஒரு குக்கிங் செய்கிறப்போ சின்ன பிள்ளைக்கு நாம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்போம் பார்த்தீங்களா, வயசை மறந்துட்டோம்.
வயசை மறந்துடுறீங்க.
அந்த வீட்டை கூட இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போவே தெரியும். வீட்டுக்கு எல்லாம் கால் பண்ணி சொல்லிவிட்டு சரி முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் ஒரு கால் கூட பண்ணி உங்களுக்கே தெரியும், கால் ஈவினிங்லேருந்து காலையிலேருந்து நாங்கள் நேற்று வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டோம். இங்கே வந்தால் குக்கிங்கோட வேலை என்னமோ அதைத்தான் பார்ப்போம்.
இப்போ யூடியூபர் ஐயம்மாள் அக்காவுக்கு முன்னாடி அந்த சித்தாள் வேலைக்கு போறப்ப எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு அவமானம்.
ஜாலி. ம் கஷ்டங்கள் இருந்துச்சுங்க. ஒரு மூட்டை கலவையினாலும் கலக்கணும், ஆறு செங்கல்லாக இருந்தாலும் சுமந்தாகணும். அந்த சுமந்தா மட்டும்தான் எனக்கு காசு, இல்லைன்னா காசு இல்லை. ரெண்டு பெண்மணியிலும் வச்சுட்டு கஷ்டப்பட்டேன், இல்லைன்னா சொல்லலை இல்லைங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கும் சந்தை வியாபாரத்தில் கூவி கூவி வியாபாரம் விற்றா தான் எங்களுக்கு காசு, இல்லைன்னா காசு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்குறோம். கஷ்டப்பட்டால் தான் ஒவ்வொரு உழைப்புலையும் கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கை. எனக்கு நல்லா தெரியும். ஒரு மழைன்னு இல்லை, ஒரு சீன் எடுக்கிறனா கூட கல் முள்ளுன்னெல்லாம் பார்க்க மாட்டோம். அந்த கல் முள் ஒரு சீசாக்காயாக இருந்தால் கூட பார்க்க மாட்டேன். டக்குன்னு வாங்கி அந்த சீன் எடுக்கணுன்னா எடுப்பேன். தம்பி சொல்லுவாங்க, எடுப்போம். ஆனால் அப்படி இருந்தால் தான் மக்கள் பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். சரிங்களா?
அதே மாதிரி அண்ணன் இந்த இடத்துல இறங்குங்க, நான் பரவாயில்ல வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இறங்கிருவேன். யாரையும் எதுவும் பார்க்க மாட்டேன். இந்த மரத்தில் ஏறுங்க அப்படின்னா ஏறிடுவேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல எல்லாம் என்னென்னமோ வரும். இந்த அக்காலாம் எதுக்கு சேர்த்துனீங்க, நைன்த்து சேர்த்திருக்கிறீங்க, இந்த அக்காலாம் எதுக்கு வருது, எதுக்குக்கா போகிறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் வந்து அதையெல்லாம் நான் அவங்க அக்கா ஒரு தங்கச்சியாக இருந்து அப்படி பேசுனா அதுதான் அவங்க அதையெல்லாம் நான் மனசில் நான் வச்சுக்க மாட்டேன். நம்ம இதை பண்ணாத போயிடுவோமா, அவங்களும் நம்ம இப்படி திட்டுமே அவங்க வீடியோ போடுறாங்களே அப்படின்னு அவங்க மனசுலும் ஒரு நாளைக்கு யோசிப்பாங்க. அவங்களும் ஒரு நாளைக்கு அந்த வீடியோ பார்க்குறப்போ நான் கஷ்டப்படுற பார்க்குறப்போ அவங்களும் யோசிப்பாங்கல்ல.
ஸோ தத்தி தவறிக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய கயிறு தான் village super cooking.
ஆமாம் ஆமாம், பிடிச்சி மேலே வந்திருக்கிறோம். இனி மேலே வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இதை பண்ணுறோம் வீடியோவை. இதுக்கு மேலே என்ன சொல்கிறோன்னு தெரியலங்க சார்.
Village super king சேனலோடைய comedy குவீனே அழலாமா? எவ்வளவு சிரிச்ச முகத்தோட ஒவ்வொரு வீடியோலையும் வர்றீங்க, அவ்வளோ கஷ்டம் இல்லை?
சார் கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்ல, நாங்கள் ஒவ்வொரு சீனும் அப்படி பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் கமெண்ட்ஸில் கேட்க கேட்க எங்களுக்கு அப்படியே பதறுங்க சார். ஒவ்வொரு வார்த்தையெல்லாம் கரெக்டாகலாம் கேட்கவே மாட்டாங்க.
முதல்ல இருந்ததோட இப்போ ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கிறேங்க. முதல்ல எப்படின்னா சண்டையாக வரும். வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போனாலும் அவங்க வீட்டுக்காரர் வந்து விட்டு கொடுக்காத பேசுவாருங்க. நான் வந்து எப்படின்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேங்க. நான் வந்து எனக்கு வீட்டுக்காரர் தான் வேணுன்ட்டு வீட்டில் இருப்பேன். அவரும் விட்டு கொடுக்காத என்னை வந்து நல்லா சந்தோஷமாக வச்சுருப்பாருங்க. வில்லேஜ் சூப்பர் குக்கிங் வந்ததுனால கொஞ்சம் நல்லா டெவலப்பாக இருக்குதுங்க கொஞ்சம்.
ஒன் இயருக்கு முன்னாடி இந்த கௌசல்யான்னு எங்கள் ஊரில் வந்து பாதி பேருக்கு தான் தெரியும். இப்போ எங்கள் எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யாருன்னு தெரியாது. அவங்க நீ சேனல் தானே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தான் நினைப்பேன், ஓ இவங்க நம்ம சேனல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா, அதில் நம்மளையெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்ட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வந்து எங்கள் பாப்பா வந்து பார்த்தாங்கன்னா, அம்மா அம்மா வீடியோ போடு, ஃபோன் பாப்பா. நிறைய குழந்தைங்க வந்து கார்ட்டூன் பார்ப்பாங்கல்ல, என் பாப்பா வந்துட்டு அம்மா அம்மா வீடியோ போடு, அம்மா வீடியோ போடும்போது சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் அண்ணா பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் எங்கள் அத்தை எங்கள் அத்தைன்ட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களா. அது நான் இந்த வில்லேஜ் சூப்பர் குக்கிங் வந்ததுனால என்னைய வச்சு எல்லோரும் பேசிக்கும்போது, அதாவது நல்லதாக குட் வைப்ஸாக பேசும்போது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சரி நம்ம எதுவும் சாதிக்கலை, ஏதாவது ஓகே அப்படிங்கிற மாதிரி பெட்டராக ஃபீல் பண்ணுறேன்.
சார் என்னோடய வாழ்க்கையில் கஷ்டங்கிறது எதுவும் இல்லைங்க சார். ஜாலியாக இருக்கிறேங்க சார். நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறேன். அப்புறம் படிக்கும்போதே அவரை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டேன்.
ஆ
அதனால அவர் வந்து என்ன பண்ணார், உன்னோட விருப்பம்தான் எல்லாமே, நீ என்ன பண்ணாலும் சரி, லவ் மேரேஜுங்காட்டி கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க அதிகமாக. அதனால சரி உன்னோட விருப்பம்தான், நீ எதில் போய் ஜாயின் பண்ணாலும் சரி அப்படின்னு. அப்புறம் இதில் வில்லேஜ் சூப்பர் குக்கிங் வந்தங்காட்டி கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறேங்க சார். எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக இருக்கிறேன்.
எப்படி லவ் எப்படி
சார் லவ் வந்து டுவெல்த்துலேருந்தே லவ் பண்ணிட்டேங்க சார். அப்புறம் காலேஜ் மூணு வருஷம் லவ் பண்ணேன்.
ம். ம்.
அப்புறம் காலேஜ் முடிச்சதுமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ம்.
லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி மேரேஜ் பண்ணதான். ஜாலியாக வச்சுருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை.
கர்ப்பஸ்திரியா இருக்கிறப்ப இருக்கக்கூடிய நிறைய கஷ்டங்கள் இருக்கு, வலிகள் இருக்கு. ஒரு பெண்ணாக உங்களுக்கு தெரியும். அத நான் சொல்லி இங்க மக்கள் தெரியணும்னு தேவையில்ல. எப்படி வந்து அந்த நிலைமையிலயும் இதுல தொடர்ந்து பயணிக்கக்கூடிய உத்வேகம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது?
எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்க இருக்குங்க. கொஞ்சம் கடனெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் வீடியோக்கு இப்படி வந்துட்டுருக்கிறேன். இன்னொரு எட்டு மா ஒரு எட்டு ஏழு மாதம் வரைக்கும் வர முடியும். அப்புறம் குழந்த கொஞ்சம் பிறந்துருச்சுன்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் வர முடியும். நான் பண்ண காமெடியெல்லாம் நானும் ஐயம்மாக்கண்ணு நிறைய காமெடி பண்ணியிருப்போம். கஷ்டமாக இருக்கிறவங்க கூட பார்த்து சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். இன்னும் நாங்கள் நான் வந்துட்டு தான் இருப்பேன். இன்னும் நானும் ஐயம்மாக்கண்ணு நல்லா காமெடி நடிப்போம். இன்னும் நிறையா மக்களை கொண்டு வருவோம் இந்த சேனலுக்குள்ளே. எங்களை பார்க்குற மாதிரி நடந்துக்குவோம். நாங்கள் இன்னும் நிறையா இது பண்ணுவோம்.
இங்க வந்து வீடியோஸ் பண்ணாலுமே, வெளி உலகத்துல நீங்க ஒரு குடும்ப தலைவியா, இல்லத்தரசியா அங்க வீட்ட எப்படி மேனேஜ் பண்றீங்க? ரெண்டையும் எப்படி?
வீட்லேயுமே வேலையெல்லாம் செஞ்சுட்டு கம்பெனிக்கு போயிட்டுருந்தேன். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் அங்கே லீவ் கேட்டு அங்கேயும் பேச்சு வாங்கிட்டு இங்கேயும் வருவேன். சரி ஒரு நாளைக்கு அங்கே கம்பெனிக்கு போயிட்டுருந்தேங்க.
அங்க என்ன வேலைம்மா? ஆ.
பீஸு மடிக்கிற வேலை போயிட்டு அப்புறம் ஒரு நாள் அங்கே லீவ் கேட்ப விட மாட்டாங்க.
ஆ.
அதையும் மீறிட்டு வருவேன். வந்து ஒரு நாளைக்கு நடித்து கொடுத்துட்டு அப்புறம் அடுத்த நாள் போயிடுவேன், வேலைக்கு போயிடுவேன்.
இப்ப அந்த கம்பெனில எல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா?
இப்போ ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஏன்?
குழந்த பிறந்து வா அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு கை கொடுத்தது இந்த தொழில் மட்டும்தான். நீ கடைசி வரைக்கும் வா அப்படின்னு எங்கள் காசுக்குடிய கதை சொல்லுச்சு. வேற ஒருத்தராக இருந்தால் மாசமாக இருக்கிற நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னுமே நீ நிறுத்தாத இருக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நான் வெளியெல்லாம் வேலைக்கு போய் கேட்டால் நீ மாசமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ற சூழ்நிலைக்கு நான் போய்தான் ஆகணும் வேலைக்கு. அதனால் சரி இதுக்கு வந்துட்டுருக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டுருக்குறேன்.
பயங்கரமா க காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காக்கா. இப்போ ஒரு டக்குன்னு ஒரு காமெடி போடுங்க. எனக்கு எனக்கு டக்குன்னு சிரிக்கணும்னு தோணுது. உண்மையிலேயே நான் வந்து டக்குன்னுலாம் சிரிக்கிற ஆள் இல்ல. இன்னைக்கு எவ்வளவோ கஷ்டத்துல இருந்த பிறகும் அவங்களுடைய அந்த பேச்சு, அந்த குக்கிங்ல இருக்கக்கூடிய அந்த பேச்செல்லாம் பார்க்குறப்ப குபீர்னு எப்படி இயல்பா பண்ணுவீங்களா?
அதெல்லாம் இயல்பா தான் வருங்க. அது வந்து இயல்பா வர்றது அப்படிங்கிறது வந்துங்க ஒரு விஷயம்.
இயல்பா.
இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, டக்குன்னு வராது. அது வந்து தம்பி வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் எடுத்து அந்த இதுலையெல்லாம் எழுதி காட்டுவாங்க. அப்புறம் சொல்லி தருவாங்க. ஒரு டேக்கில் எடுக்க முடியாது. நான் படிப்பறிவு இல்லாத, எனக்கு படிப்பறிவு இல்லை, கார்த்தியாளுக்கு படிப்பறிவு இல்லை. எங்களுக்கு
ஆனா சக்க போடு போடுறீங்கல்ல. படிப்பறிவெல்லாம் என்ன அது என்ன குறைச்சலா பேசுறீங்க?
சார் இல்லைங்க சார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, படிப்பு அடி படிப்பறிவு இல்லாதங்கிறது ஒரு விஷயம்.
படிப்பறிவு அது ரெண்டாவது.
படிப்பறிவு இல்லை, ஆனால் வந்து ஒரு ஒரு டைலாக் சொன்னால் டக்குன்னு அது மைண்டில் வச்சுக்க தெரில.
அது எப்படின்னா, ஒண்ணு சொல்கிற அப்படின்னு அவங்க வந்து தம்பி வந்து ஒரு டயலாக் சொல்லிடும். சொல்லிவிட்டு அக்கா இதை பண்ணுங்க அப்படின்றோம். பண்ணிட்டு பண்ணுறப்போ அது நடு இதில் வந்து நான் சொதப்பிட்டுரும். அது எடுக்க முடியாது அல்லவா? அப்போ எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே சேடாயிரும். கொஞ்சம் காம்பினேஷன் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தம்பியுமே என்னக்கா உங்களை வச்சு இப்போ வீடியோ எடுக்கிறலான்ட்டு இப்படி எடுத்தமே இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு திட்டுவாங்க. திட்டுனாலும் அந்த திட்டெல்லாம் நாங்கள் தம்பி தானே திட்டுறோம், அடுத்தவங்களே திட்ட போகிறாங்க அப்படின்னு அதையும் பொறுப்பெடுத்துக்குவோம்.
ஆனா அது இது ஒரு ஒரு குடும்பம் மாதிரி செயல்படுறீங்க இல்லையா?
ஆமாம், அது ஒரு நல்லா ஒரு ஜாலியாக தம்பி என்ன சொன்னாலும் நாங்கள் செய்வோம். நான் தம்பி இதை செய்ய வேணாம் அதை செய்ய வேணாம் நல்லா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ இந்த சாரி கலர் இருக்குல்ல, இது எப்படி இது இதுதான் எனக்கு வந்து ரொம்ப
அந்த அளவுக்கு இது. ஆமாங்க சார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி வந்து யாரோ வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு டக்குன்னு விளம்பரத்துக்கு ஏற்றலாம் யூடியூப்பில் கொடுப்பாங்க. இந்த சேரீ கட்டினா அக்காவுக்கு கட்டினா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி கேட்பாங்க. அக்கா இந்த மாதிரி சேரீ போட்டிருக்கேன் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம், பிடிக்கலின்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எங்களை கேட்பாங்க. ஓகேப்பா அப்படின்னு சொல்லுவோம். அம்மாவை கேட்பாங்க. அப்போ பாப்பாவுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க அப்படின்னு அக்காவை சொல்லுவாங்க. அக்காவை எங்களுக்கு அனுப்புவாங்க. அனுப்பிச்சு நாங்களே எல்லாமே ஒரே அந்த அக்கா என்ன சூஸ் பண்ணுறாங்களோ நாங்கள் அதை சூஸ் பண்ணிடுவோம். தம்பி அதே மாதிரி தான்.
அக்கா இப்போ இந்த விதவிதமாக சமைக்கிறீங்க இல்லையா, இந்த ஒரு ஒரு டிஷ்ஷு பெரிய பெரிய மெனக்கெடல் அதில் இருக்கும்.
ஆமாங்க.
இப்போது ஜெல்லி கேக் அப்படிங்கிறதோ இல்லை வேற சில விஷயங்கள் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுவீங்க, நூறு லெக் பீஸ் அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த அதை சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது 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 இதெல்லாம் ஐடியா பண்ணி டிசைன் பண்ணி அதெல்லாம் எப்படி நடக்குது?
ஆமாங்க. Leg piece. தம்பி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ரு அப்படிங்கிற தகுந்த மாதிரி நாங்கள் அந்த மாதிரி படிச்சுக்குவோங்க.
ஆ
இந்த மாதிரி படிச்சுட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் படிச்சுட்டு வந்து காலைல வந்து நாங்கள் டைலாக்லாம் சொல்லிடுவோங்க எல்லாம்.
அப்போ பக்கா ஒரு ஒரு ஷூட்டு தான் இல்லையா, ஒரு பக்கா பிளான்டு ஷூட்டு.
ஜாலி தாங்க நாங்கள். நாங்கள் வில்லேஜ் சூப்பர் குக்கிங்னு சொன்னாவே நாங்கள் வீடியோன்னு சொன்னாவே ஜாலியாக வந்துடுவோம். நாங்கள் வீட்டில் எல்லாம் இருந்தாலும் விட்டுட்டு அதாவது வந்துடுவோம் ஜாலியாக. எப்படா வீடியோ வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷம் வீட்டிலேருந்து கிளம்பி வருவோம்.
நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு இல்லத்தரசியாக இருந்திருப்பீங்க. இப்படி சட்டுன்னு ஒரு வீடியோ வந்து அது பெரிய பாப்புலர் ஆனோன்னு உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்களே.
ஆமாங்க. முதல்ல போசி கழுவுனா எது போசி கழுவ போகிறாங்க, சாப்பாடு வில்லேஜ் சூப்பர் குக்கிங்ஸ் போசி கழுவ போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அந்த இதில் காலையிலே போட்டுக்க மாட்டோம். அந்த போசினா பாத்திரம் கழுவுறது.
இல்லை பாத்திரம். ஆ ஆ ஆ
ம் கழுவுறது தான் போகிறாங்க, சாப்பாடு செய்ய தான் போகிறாங்க, இந்த மண்டபத்துக்கு இந்த மாதிரி போகிறாங்க, அந்த மாதிரி தான் போகிறாங்கன்னு நினச்சிட்டாங்க. அப்படி நாங்கள் லேடிஸ் அஞ்சு பேர் நாங்கள் இருக்கிறோம். அஞ்சு பேர் ஒரே மாதிரி இது பண்ணிவிட்டு எல்லாமே கலந்து பண்ணி அந்த தம்பி இருக்கிறாங்க, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்குவோம்.
இந்த ஒரு உணவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஆனால் எப்படியோ செஞ்சு முடிச்சிட்டோம்பா அப்படின்னு.
ஆ.
திருக்கை மீன் வந்து கம்மியெல்லாம் வாங்கலை, ஐம்பது கிலோ வாங்கினோம்.
ஐம்பது கிலோ, ஆ பெரிய குவான்டிட்டி.
பெரிய மீன். அது நாங்கள் கொண்டுட்டு வந்து இங்கே வச்சு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அது கடலில் உயிர் வாழ் மீன் நாங்கள் சாப்பிட்டதில்லவா. அப்போ சாப்பிட்றப்போ ரொம்ப ஒரு ஆனால் மறக்க முடியாத ஒரு தருணங்கள் தான் அது. வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கடல் மீனெல்லாம் வாங்கி பண்ணலான்ட்டு இருக்கோம்.
இன்னும் நிறைய செய்யணும். ம்
பார்த்து நல்லா ஒரு நல்ல ஒரு வீடியோலாம் நல்லா போச்சுன்னா இன்னும் நல்லா வாங்கி பண்ணுவோம். அதெல்லாம் எந்த ஒரு இது இல்லாத இந்த நத்தை எல்லாமே கூட நான் நத்தையெல்லாம் பச்சையா பச்சையாக கூட சாப்பிட்ருக்குறோம். அதெல்லாமே எங்கள் இதில் வந்து நத்தையெல்லாம் பச்சையாக சாப்பிட்றது எங்களுக்கு வந்து உடம்பு எனர்ஜி நல்லாயிருக்கும். அதெல்லாம் அதெல்லாமே சாப்பிட்ருக்குறோம். சில பேர் சிட்டியில் இருக்கிறவங்க வந்து அந்த நத்தையெல்லாம் சாப்பிட்டா இதெல்லாம் எதுக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னுலாம் கூட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அதையெல்லாம் சொல்லிடுறேன். நத்தை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க. அது எல்லாத்துக்குமே உடம்புக்கு கெடுதலெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ இந்த வருமானம் உங்களுக்கு வந்து போதுமானதா இருக்கா?
ம்.
எப்படி உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்துக்கு எல்லாத்துக்கும்?
சார் இதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் செலவு பண்ணுறத பார்த்தா அதிக பட்ஜெட்டு தான். ஒவ்வொரு வீடியோவுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தம்பி வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணி தான் தராங்க. வர்ற வருமானத்தில் எங்களுக்கு ஷேர் பண்ணி தான் தராங்க. அஞ்சு பேர்த்துக்கும்.
இப்போ ஒரு நாளுக்கு இப்போ நீங்க சமைக்கிறீங்கல்ல, தோராயமா எவ்வளவு செலவாகும்?
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு மேக்ஸிமம் நீங்க செலவழிச்சது எவ்வளவா இருக்கும்?
சார் அதெல்லாம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடும்.
ஒரு நாளுக்கு முப்பதாயிரம் ரூபா கிட்ட.
ஆமாங்க சார். முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா கூட வந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோவெல்லாம் போட்டால் ஐம்பதாயிரரூவா கூட வந்துடும். சிக்கனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோவெல்லாம் எடுக்கிறப்போல்லாம் வந்துச்சுன்னா ஐம்பதாயிரரூவா ரேஞ்செல்லாம் இருக்கும். இது முதலீடு போட்டு தான் நாம் பண்ணுறோம். இது நாம் தனி இதெல்லாம் பண்ணலை, இதெல்லாம் ஷேர் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்பி அதிக செலவு இதில் இதில் வருமானம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கே யூடியூப்பில் எல்லாத்துக்கும் தெரியும் இதில் வருமானம் ஒன்றும் இல்லைன்னு. தம்பி ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுல அது உங்களுக்கு ஒரு விருப்ப ஒரு போதுமானதாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு அடுத்த படிக்கு ஏத்திடுச்சு.
சேரையிலேருந்து எல்லாமே எடு. இல்லைங்க சார், அது கொஞ்சம் பத்தாதான வருமானத்தில் தான் இருக்குது. வாரத்தில் ஏன் முதல்லலாம் வந்து நாலு சூட்டு போட்டிருந்தோம். வாரத்தில் நாலு வீடியோ எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ தான் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சிட்டி லைஃப்காரங்க கிராமத்து லைஃப்பை பார்த்து ஐயோப்பா இப்படி போயிட மாட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே இருக்கவங்க சிட்டியை பார்த்து வியக்கிறது உண்டு. இங்கே உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு?
இப்போ இங்கேருந்து நம்மளை வந்து சமையலுக்கு போகிறாங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. வெளியே போனால் நம்மளை கேட்குறாங்க. இல்லை சூப்பர் குக்கிங்காக வாங்க ஒரு செல்ஃபி எடுக்கலாம் நம்மளை கூப்பிட்றாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஊர்லையா, சரி அவங்களா வெளியே சூப்பர் குக்கிங் அப்படின்னு நம்மளை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. வெளியில் போனால் எவ்வளோ சந்தோஷம், இந்த அக்காங்களா செல்ஃபி எடுக்கல. வெளியெல்லாம் போனால் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி தெரியுங்களாங்களா? அதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
ஊரை விட்டு வெளியே போனால் தான் மரியாதைங்கிறீங்க.
ஆ மரியாதை கிடைக்குது.
ஆமா.
ஆ
ஊருக்குள்ளேயே இருந்தால் இவங்களா அவங்க சைக்கிள் போயிட்டு வராங்க அவ்வளோதான் அவங்க வேலை முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களும் பார்க்கல, வீடியோவில் பார்க்கறது நம்ம ஊருக்கெல்லாம் இப்படின்னு பார்க்கறது கிடையாது.
அக்கா, இப்போ உங்களுடைய இந்த வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சமையலுடைய சீக்ரெட், அந்த இந்த மாதிரி இந்த ரெசிபியெல்லாம் நாங்கள் பண்ணுறது தான் எங்களுடைய பவரு, நாங்கள் எங்களுக்கு டேஸ்ட் இதுதான் கொடுக்குது அப்படின்னா என்ன?
ம். ம். அதுதாங்க காலையில் நம்ம பார்த்தோம்ல, அம்மி, ஆட்டங்கல், இது நாங்கள் நேச்சராக செஞ்சு அரைக்கிறது. இந்த மாதிரி நாங்கள் செயற்கை பொருள் எதுவும் சேர்க்காம இயற்கையான பொருளை சேர்க்கறது தான் வந்து டிப்ஸு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா. அதனால தான் சமையலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ ஒரு ஒரு இந்த உணவு வந்து நாம் வந்து சமைக்கிறோம்.
ஆ. ம்.
அது அதனுடைய முழு சந்தோஷத்தை நீங்கள் எப்போ உணர்றீங்க? இந்த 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 உணவு நான் சமைச்சிட்டேன் அப்படிங்கிறதோட இந்த முழு சந்தோஷம்
ஆ. எப்படி அதான் அந்த குழந்தைங்க சாப்பிடும்போது தான் முழு சந்தோஷம் தெரியும்.
இங்கேருந்து நீங்கள் அனாதாசிரமத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறப்ப அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவாக இருக்கு.
ஆமா. ஆமா. குடுத்து முடிச்சுட்டு, நாங்க பேக்கப் பண்ணிட்டு அவைங்களுக்கெல்லாம் பாய் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்பதான் திருப்தியா இருக்கும். ஓகே, இன்னைக்கு பரவால்ல வீடியோ பண்ணோம். அது நல்லா ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
பெரியவங்களாக இருக்கட்டும், அந்த குழந்தைகளாகட்டும், அப்படியே வந்து தாவி கட்டி பிடிச்சி அக்கா பாய் அப்படின்னு சொல்கிறப்போ எங்களை மா அறியாமையே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும்.
அது பசியோட வலி இல்லையா?
அந்த வலி, அந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கிற ஒரு இது வந்து நம்ம குழந்தையில இப்படியா அப்படிங்கிற மாதிரி என்னோட தம் பிள்ளைகளாவே நான் நினைப்பேன்.
இப்போ பெண்களுக்கே உண்டான மாதவிடாய் காலங்கள், பீரியட் டைமு, அந்த நேரத்துலலாம் கூட நீங்கள் ஷூட்டெல்லாம் பண்ணதுண்டா? எல்லாம் அந்த கஷ்டம்.
அதெல்லாம் பண்ணுவோங்க. அதெல்லாம் பண்ணுவோங்க. அந்த கஷ்டம் நாங்கள் தாண்டி தான் வந்திருக்கிறோங்க. அதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம்.
ஒரு வழியாக தம்பியை வந்து பார்த்துட்டேன், மகி தம்பி. வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுடைய மொத்த குடும்பத்தையும் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். நீங்கள் சொல்லுங்கள், இது இந்த இந்த ஓட்டம் இருக்கு இல்லையா, ஒரு இத்தனை பெண்களுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருந்து அவங்க வெற்றியை, அவங்க ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது எப்படி ஒரு ஃபீல் ஆகுது?
ம் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேனல் இருந்துச்சு. காலேஜ் முடிச்சு நான் வந்தோடனே நான் ஒரு IT job போகலான்னு தான் வந்து எம்சிஏ முடிச்சிருக்கேன். ஒரு IT job இந்த மாதிரி ஏதோ ஒன்று போகலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் வந்து நம்மக்கிட்டேயே சேனல் இருக்குது, நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு என்னோடய கைட்லைன்ஸ் வந்து அக்கா அக்கா வந்து எம்பிபிஎஸ் டாக்டர். அவங்க தான் வந்து ஃபைனலாக சொன்னாங்க. அடுத்த நாள் நான் வந்து சென்னை இன்டர்வியூ கிளம்ப வேண்டியது. இன்டர்வியூ எல்லாம் செலக்ட் ஆகி அங்கே இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு போய் பேசிட்டு வந்து அடுத்த அடுத்த நாள் ஒர்க்கு போக வேண்டியது. அதுக்கு முந்தின நாள் வந்து அவ்வளோ இது கரெக்டாக இருக்கும் உனக்கு, ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி முழு எனக்கு வந்து இது கொடுத்தது வந்து அக்கா தான். அக்கா, அப்பா, அம்மா மூணு பேரும். அப்புறம் மறுபடியும் தான் சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பண்ணதில் வந்து ஈவன் ஈவன் வந்து எல்லாம் ஒரே மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாம் ஒரே மாதிரி எல்லாம் மற்ற சேனல்ஸ் மாதிரியே இருந்துச்சு. நம்ம உள்ளே வந்தோம், ஒரு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணால் நம்ம வந்து ரீச் ஆகலாம். ஒருத்தரை பார்த்து காப்பிங்கிற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாது, எது பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுங்கிற ஒரு முக்கியமான ஒரு இதில் தான் நாங்கள் இறங்குனது.
சரஸ்வதி என்ற காசிக்கொடி அக்கா இல்லையா? எப்படி இந்த பெண்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு உழைப்பு போடுறீங்க, அவங்கள எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. எனக்கு வந்து இப்போ அஞ்சு பொண்ணு சேர்ந்துருக்காங்க. எனக்கு ஆறு பொண்ணுங்க. அந்த மாதிரி தான் நான் அவங்கள வச்சு நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க. டீமில் வந்து எல்லோரும் சொந்தக்காரர் தாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அது மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணோங்க. அது அருமையாக ரீச் ஆச்சு. நல்லா வரவேற்பு கிடச்சிது எங்களுக்கு. நல்லா சப்ஸ்கிரைபர் ஃபுல்லாக வந்தாங்க. சப்ஸ்கிரைபர் ஏறாத பட்சத்துக்காக வந்து நாங்கள் என்னென்ன பண்ண வேணும் அப்படின்னு ஐடியா பண்ணி பண்ணி எங்கள் மகி வந்து ஐடியா பண்ணி பண்ணிங்க எங்கள் மகியினுடைய ஐடியானால் வந்து ஃபுல்லாக சேனல் வந்து மேலே ஏறிடுச்சு.
எங்கள் வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்கு வந்துங்க முழு பலமே எங்கள் வீட்டுக்காரர் தாங்க. அவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த நாங்கள் வீடியோ போடுறதுக்கு உண்டான அமௌண்ட்டெல்லாம் வந்து அவங்க தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து எங்களை வந்து கொஞ்சம் சிக்கனமாக பண்ணுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ இருந்தாலும் அவங்க தொழிலிருந்து எடுத்து நீங்கள் வேணுங்கிறத போட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க முழு ஆதரவு கொடுப்பாங்க.
என்ன என்ன தொழில் பண்றாரு அவர்?
அவர் வந்துங்க நெசவு தொழில் தான் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு முப்பது பேர் வேலை செய்கிறாங்க ஒரு குடோனில். பவர்லூம் போட்டிருக்கோம். அதிலிருந்து வர வருமானத்தை எங்களுக்கு வந்து அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க.
கைத்தறி போட்டிருக்கிறோம்.
நீ வேணுங்கிறத போட்டு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃபுல் சப்போர்ட்டுங்க எங்களுக்கு. எங்கள் பையன் வந்து ரொம்ப மகி ரொம்ப நல்ல பையங்க. ஒரு சின்னதாக எடிட்டில் கூட கொஞ்சம் சின்னதாக தப்பு இருந்துச்சுன்னா கூப்பிடுவாப்பிடிங்க. அம்மா இந்த அக்கா வந்து சாரீ கொஞ்சம் நல்லா கட்டலை, கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாப்படி. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பி அப்படியே போட்டு விட மாட்டாங்க.
அப்படியே போட்டுவிட மாட்டாங்க, அந்த மாதிரி போட மாட்டாங்க. அதுக்கு எதுக்கு கட் பண்ணி ஆகணும்.
அம்மா அந்த அக்காலாம் வந்தால் சொல்லுங்கம்மா, எடிட்டில் கொஞ்சம் இதெல்லாம் சாரியெல்லாம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து பார்த்து சொல்லுமா அப்படின்னு தம்பி சொல்லுவாப்பிடிங்க.
அதனால தான் மகி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. ரொம்ப நல்ல பையனாக இருக்கிறனால ரொம்ப பிடிக்குது.
அதே போல் என் பொண்ணு வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க. என் பொண்ணு வந்து எனக்கு வந்து என் பொண்ணே இல்லை, எனக்கு வந்து அப்படி ஒரு கூடவே ஃப்ரெண்ட்ஸு மாதிரி பழகுங்க. ரொம்ப க்ளோஸாக எப்படி சொல்கிறதுனே தெரியல. அது வாடி போடி தங்கக்குட்டி அப்படின்னெல்லாம் நல்லா பேசு. எனக்கு என் ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு கொடுத்துருக்குங்க.
உங்களோட பேசுனதும் வந்து ரொம்ப மனநிறைவா இருந்தது. இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க உங்களோட பயணிச்சதும் வந்து ஒரு முழு திருப்தி கொடுத்துருக்கு.
சரி,
எங்களுக்கு இந்த பெருவாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக
ரொம்ப நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.